அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறும் மிக முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியில் ஒன்று குரு பெயர்ச்சி. ஜனவரி ஒன்று முதல் ஏப்ரல் முப்பது வரை குரு பகவான் மேஷ ராசியில் செவ்வாயின் வீட்டில் சஞ்சாரிக்கின்றார். மே ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பிரவேசிக்கிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எட்டில் குரு மறைவது பொதுவாகவே எதிர்மறையான விளைவுகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தினாலும் துலாம் ராசிக்கு குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது பல விஷயங்களில் சாதகமான பலன்களை கொடுக்கும். கடந்த ஒரு வருட காலமாக துலாம் ராசிக்கு சமசப்தமஸ்தானத்தில் ஏழாவது வீட்டில் திருமணஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் எட்டாவது வீட்டில் அஷ்டம குருவாக பெயர்ச்சியாகிறார். அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் ஆறாவது வீட்டுக்கான அதிபதி எட்டாவது வீட்டில் இருப்பது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். வீண் செலவுகள் ஏற்படலாம். உடல் நல குறைபாடு, இந்த இரண்டு விஷயங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும். எட்டில் குரு மறைவது பொதுவாகவே எதிர்மறையான விளைவுகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தினாலும் துலாம் ராசிக்கு குரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது பல விஷயங்களில் சாதகமான பலனை கொடுக்கும். பொதுவாகவே குரு இருக்கும் ராசியை விட குரு எந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். துலாம் ராசிக்கு அஷ்டம குரு விபரீத ராஜயோகமாக அமைவது போலவே குருவின் பார்வை குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் பனிரெண்டாவது வீடான மோட்சஸ்தானத்தில் விழுகிறது. இதனால் குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கும். கெட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணம் சாதகமாக இருக்கும். வீடு புதுப்பிப்பது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, அசைய சொத்து வாங்குவது போன்ற அமைப்பும் இருக்கிறது. வீண் விரயங்கள், சொத்தில் முதலீடு செய்வது சுப விரயமாக மாற்றலாம். சில தடங்கல்கள் வந்தாலும் தேவையான ஆதரவு கிடைப்பதால் வாழ்வு சுபிட்சமாக இருக்கும். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லா விதங்களிலும் வளர்ச்சியும் விரும்பும் மாற்றத்தையும் பொருளாதார நிறைவையும் கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்பட்டு சிறப்பாக செயல்படுவீர்கள். கடன் வழங்கு நோய் உள்ளிட்ட அனைத்து சிக்கல்களுமே தீரும். ராசியிலேயே கேது அமர்ந்திருப்பதால் கடந்த சில மாதங்களாக ஏற்பட்டு இருந்த மனக்குழப்பம் அல்லது மன ரீதியான சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். இதுவே உங்களுடைய வாழ்வில் பல விஷயங்களில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும்.
பயணங்களால் மிகப்பெரிய அளவுக்கு அனுகூலமான விஷயங்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அளவிற்கு பலன் தரும். திருமணத்திற்காக காத்திருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சுலபமாக திருமணம் கைகூடும். காதலிப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மற்றும் இதர கிரகங்களின் சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறது. இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிக வேலை பளு காரணமாக உடல் சோர்வு, அலைச்சல் ஏற்படலாம். ஏதேனும் நோய்வாய்ப்பட்டவர்கள் முறையாக மருந்து மாத்திரைகள், மருத்துவ பரிசோதனைகளை எடுத்துக்கொண்டு உடல் நலத்தை கவனித்துக் கொள்வது அவசியம். வருமானத்திற்கு குறைவே இல்லை என்றால் கூட தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து விடுங்கள். மேலும் மகிழ்ச்சியை கொடுத்தால் கூட செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழலை ஏற்படுத்தும். குடும்பத்திற்கு எது தேவையோ, எது தேவையில்லை, எது அவசியம் என்பதை பிரித்து பார்த்து செலவு செய்வது கடன் ஏற்படாமல் இருக்க உதவும். அதே போலவே துலாம் ராசி பெண்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மீது கவனம் செலுத்துவது அவசியம். பணிபுரியும் பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கிறது. குடும்ப விஷயங்களையும் மூன்றாம் நபர் சம்பந்தம் இல்லாத நபர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். குடும்பத்தின் பொருளாதார நிலை மேம்படும். கணவருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளும் போட்டியும் இருந்தால் கூட அதனை மிக எளிதாக எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் தொழில் செய்பவர்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். பெரிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். வேலை மற்றும் தொழில் சம்பந்தமாக பயணம் செய்பவர்களுக்கு அதிகமான அலைச்சல் ஏற்பட்டால் கூட அதனால் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். அலுவலக வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறைந்து நிம்மதியான வேலை செய்யும் சூழலும் நிலவும். உங்களுடைய அல்லது உங்களுக்கு வழங்கப்பட்ட வேலையை வேறு யாருக்கும் வழங்காமல் நீங்களே செய்வது நல்லது. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இது உங்களுக்கு அடுத்தடுத்த பதவி உயர்வு மற்றும் வருமான உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய கடன் பிரச்சனை தலை தூக்கும் என்றாலும் அதை அடைக்க புது வழி கண்டுபிடிப்பீர்கள். என்றாலும் மனதின் மூலையில் ஒரு சில அச்ச உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. மூன்றாம் நபரிடம் உங்கள் குடும்ப ரகசியங்களை சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டாம். பணிச்சுமை காரணமாக தூக்கம் குறையலாம். பிரச்சனை பாதி முடிந்துவிடும். மேலும் குரு பகவான் உங்கள் தன குடும்ப வாக்குஸ்தானமாக விருச்சகத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சங்கடங்களும் தீரும். நல்லது நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சேமிப்பும் செய்வீர்கள். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களையும் வாங்குவீர்கள். குரு உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டை பார்ப்பதால் மனம் உற்சாகமாகும். தாயாருடன் வாக்குவாதங்கள் விலகும். பிதிர்வழி சொத்துக்கள் கைக்கு வரும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றமாக அமையும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற கோவில்களுக்கு சென்று வருவீர்கள்.
வீண் கவலைகளால் தூக்கம் பாதிக்கப்பட அனுமதிக்க வேண்டாம். யோகா, தியானம் போன்றவற்றை செய்வது நல்லது. மேலும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதால் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வீண் அலைச்சல் அதிகமாகலாம். சேமிப்பு கரையும். செய்யாத தவறுக்கு பழி பொறுப்பு ஏற்க வேண்டி வரலாம். சகோதர வகையில் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும். பயணங்களின் பொழுது மிகுந்த பாதுகாப்பு தேவை. அவசரப்பட்டு புதிய முதலீடுகளில் இறங்க வேண்டாம். அடுத்ததாக பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பணியிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தள்ளி போன பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. சிக்கலான பிரச்சனைகளையும் உங்கள் சமயோஜித புத்தியால் முடித்து காட்டுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். விலை உயர்ந்த நகைகளை வாங்குவீர்கள். வீடு மனை அமையும். வாகனத்தையும் மாற்றுவீர்கள். பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் வாழ்க்கை துணை வழியில் தேவையற்ற அலைச்சல் உண்டாகலாம். அவரின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். பழைய சொத்தை கொடுத்துவிட்டு புதிய சொத்தும் வாங்கலாம். வியாபாரத்தினை பொறுத்தவரை தொழிலில் பற்று வரவு உயரும். குரு பகவானின் பார்வை வாக்குஸ்தானத்தில் விழுவதால் நயமாக பேசி பழைய பாக்கிகளையும் வசூலிப்பீர்கள். கடையை புது இடத்திற்கு மாற்றி தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். புதிய ஏஜென்சி எடுப்பீர்கள். அரசு சம்பந்தமான வரி விஷயங்களில் கவனம் தேவை. பங்குதாரர்களோடு இருந்து வந்த மோதல் போக்கு விலகும். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தினை சேர்ந்தவர்களுக்கு உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகள் நண்பர்களாகுவார்கள். சக ஊழியர்களிடம் இணக்கம் காட்டுங்கள். அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பொதுவெளியில் பேச வேண்டாம். பொது வேலைக்கு மாறுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை செய்யுங்கள். கணினி துறையினர் உற்சாகமாக காணப்படுவீர்கள். புது சலுகைகளும் கிடைக்கும். வேலை பளு அதிகரிக்க செய்யும். கலைஞர்களுக்கு ஒரு புறம் விமர்சனம் இருந்தாலும் மற்றொரு புறம் உங்களின் திறமையால் சாதித்து காட்டுவீர்கள். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடக்க சிறு காலதாமதமாகலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர் தவிர்த்து விடுங்கள். நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். பொருளாதார வசதிகள் பெருகவும் வாய்ப்பான காலம் இது. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கவும் பாக்கியம் ஏற்படும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பணவரவு உண்டாகும். எதிர்பார்த்த நற்செய்திகளும் தேடி வரும். பதவி உயர்வு கிடைக்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து விடுங்கள். பதவி உயர்வால் மக்களுக்கு நன்மைகளை செய்து மகிழ்வீர்கள். வேலைகளை எளிமையாக தோன்றும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வீர்கள். நிதானமாக செயல்படுவது நன்மையை தரும். மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தினால் கூட அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவகிரகத்தில் இருக்கின்ற குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி நெய், தேன் போன்ற பொருட்களை தானம் செய்வது நல்லது. வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவதும் நல்லது. அதிர்ஷ்டமான எண்கள் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்டமான தினம் புதன் மற்றும் வெள்ளி. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.